சொந்த வீடு அப்படின்றது எல்லாரோட கனவு, ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு மக்கள் பண்ணணும்?
அனைவரும் யா அதாவது வந்து விரும்பக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். குருவிக்கு கூட கூடு இருக்கு, எனக்கு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மளே அதை பத்தி பேசியிருப்போம். இல்லம் அமையக்கூடியதும் ஒரு பாக்கியம்தான். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமான்னா கிடைக்காது. காரணம் எதனாலன்னா, அதே முறையில தான் இந்த கல்லை நம்ம வைக்கிறோம். இது வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்ம வீட்டில் இருந்தா கூட நிவர்த்தி ஆயிடும் இந்த வழிபாடு பண்ணும்போது.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருள்வாக்கம்மா அப்படின்னு உங்களால அன்போடு அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, சொந்த வீடு அப்படின்றது எல்லாரோட கனவு, ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சொந்த வீடு அமையணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு மக்கள் பண்ணணும்?
கண்டிப்பா அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இல்லறத்தை நல்லறமாக்கி அதே நேரம் அனைவருக்குமே இல்லத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான் பத்தினிக்கல் வழிபாடு. இந்த பத்தினிக்கல் வழிபாடுன்றது ராமர் காலத்துக்கு முந்தைய காலத்திலேயே இது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அனுஷியா தே அதாவது வந்து கௌதம மகரிஷியும் அகலியையும் பூலோகத்திற்கு கொண்டு வந்த வழிபாடு தான் இந்த பத்தினிக்கல் வழிபாடு. அனைவரும் யா அதாவது வந்து விரும்பக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். குருவிக்கு கூட கூடு இருக்கு, எனக்கு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மளே அதை பத்தி பேசியிருப்போம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாழ்க்கையில சொந்த வீட்டுக்குள்ள ஒரு தடவையாவது இறைவன் கொண்டு போய் உட்கார வச்சிட மாட்டானா அப்படிங்கிற ஏக்கம். சொந்த வீடை வைத்திருக்கக்கூடியவங்க அந்த வீட்டுக்குள்ள வாழ முடியாம வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர். சில பேர் வேலையை ஆரம்பித்து அந்த வீட்டு வேலை முடியாமே பாதியில நின்று போனது பல பேர். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் உள்ளது. அதுவும் பாக்கியம். இந்த பாக்கியம் சொல்லி சொல்லும்போது சந்தான பாக்கியம் அது பெரிய விஷயம். இல்லம் அமையக்கூடியதும் ஒரு பாக்கியம்தான். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமான்னா கிடைக்காது. காரணம் எதனாலன்னா, ஒரு மனிதன் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்து இறந்தவங்களும் உண்டு. சொந்த வீடு கட்டி இருந்தும் அந்த வீட்டில் வாழாமையே வாடகைக்கு விட்டுட்டு வாடகை வீட்டிலேயே இருந்துட்டு கிளம்புனவங்களும் உண்டு. எவ்வளவோ முயற்சி பண்ண, நான் இடத்த மட்டும்தான் வாங்க முடிஞ்சது, வீடையே கட்ட முடியலன்னு சொல்லக்கூடியவங்க எவ்வளவோ பேர். இப்படி பலவிதப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க அவங்க பிரச்சனையை தீர்த்து நல்ல ஒரு ஒரு இல்லத்தை பெறணும் அப்படின்னா இந்த பத்தினிக்கல் வழிபாடு. இந்த பத்தினிக்கல் வழிபாடு அனைவருக்கும் தெரிஞ்சது தான், புதுசா எதுவும் கிடையாது. ஆனால் அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு கோயிலில் அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கற்கள் இருக்கும். அதை எடுத்து ஒரு கோபுரம் மாதிரி அடுக்குவாங்க. அடுக்கிறத பார்த்தா நம்ம கூட நம்ம கோயிலுக்கு போயிருக்கிறோம், நம்மெல்லாம் போய் என்ன பண்ணுவோம், அதே அமைப்பில் ஒரு அடுக்கு அடுக்கிட்டு வந்துடுவோம்.
எதுக்கு அடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வீடு அமையும், அதுக்காக அடுக்கணும் அப்படின்னு. அதற்கு பெயர் என்ன? அதுதான் பத்தினிக்கல் வழிபாடு. அந்த கல்லினுடைய பேர் பத்தினி. அது க வழிபாடு, அந்த கல்லை வைத்து செய்யக்கூடிய சங்கல்பத்தை தான் வழிபாடா சொல்றாங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌதம மகரிஷியும் அகலையையும் பூலோகத்தில் கொண்டு வந்து கொடுத்த அற்புதமான வழிபாட்டு முறை இது. இதுக்கு என்ன பண்ணணும்? இது மலையை சார்ந்த இடத்துல பண்ணும்போது பலாபலன் ரொம்ப அதிகம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல போய் இந்த வழிபாடை செய்யணும். இதை செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதாவது நாள் இருக்கா, நட்சத்திரம் இருக்கா, திதி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. தசமியும் செவ்வாயும் சேர்ந்து வரணும். த அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தசமையும் செவ்வாயும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் மலையை சார்ந்து இருக்கக்கூடிய ஆலயத்தில் முதல் நீங்க போய் ஆலயத்துல வழிபாடை பண்ணிடணும். அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை நல்ல மனதார வழிபாடு பண்ணிட்டு அங்க என்ன பண்ணணும்னா ரவையும் சர்க்கரையும் கலந்து அந்த ஆலயத்தின் வெளி பிரகாரம் முழுக்க தூவி, ஏன்னா ஒரு ஆலயத்துல வந்து இரண்டு இடங்கள்ல சித்தர்களும் மகரிஷிகளும் இருப்பாங்க. ஒன்று என்ன சொல்லும்போது கோயில் பிரகாரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மகான்களும் ஆகட்டும் சித்தர்களாகட்டும் பூச்சிகள் ரூபத்தில் அந்த இடத்தில் இருப்பாங்க. வண்ணத்து பூச்சி கூட கண்டிப்பாக அது ஒரு மகரிஷியாக தான் இருக்கு. வண்ணத்து பூச்சின்ன உடனே நம்ம நினைக்கிறோம் என்னென்ன வண்ணங்களில் ப வந்து நம்ம வீட்டுக்குள்ள இல்லை வச்சிருக்க தோட்டத்துல வண்ணத்து பூச்சிகள் வருதோ அங்க ரிஷிகள் நம்மளை வந்து பார்த்துட்டு போறாங்க. அது உண்மை, அது அதாவது நிதர்சனமான உண்மை அது. அதுக்கு அடுத்தது கோமுகம் என்னக்கூடிய இடத்துல அபிஷேகம் பண்ணி தீர்த்தம் வரக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அங்க மலப்புழு சித்தர் இருக்கிறார். இத மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் விசேஷம் உண்டு. இந்த ரவையும் சர்க்கரையும் கலந்து நீங்க போடும்போது அந்த இடத்துல இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண பலனை முழுமையா பெறறீங்க. இப்ப ஆலயத்துக்கு வந்துட்டீங்க, வழிபாடை முடிச்சிட்டீங்க, ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமாக ஆலயத்தாண்ட இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கற்களை எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலாக தான் ஒரு கல் வைக்கிறீங்கன்னா சைட்ல வந்து ரெண்டு கல் வைக்கணும். அந்த மாதிரி அதை பார்க்கறதுக்கு முக்கோணமாக தெரியணும். அதாவது கீழே இருந்து பார்க்கும்போது முக்கோணமாக தெரியணும். அந்த மாதிரி அடுக்கில் கொண்டு வந்து மேலே வந்து ஒரு கல்லை சென்டரா வச்சுடணும். இதுதான் அந்த பத்தினிக்கல் வழிபாடு. கடைசியா வைக்கக்கூடிய அந்த கல்லுக்கு சந்தன குங்குமத்தை வைத்து புஷ்பத்தை போட்டு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, பல முறைகள்ல இந்த வீடு சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதில் உங்களுக்கு எது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கோ அதை வேண்டுதலாக வைத்து அங்க பூஜை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக கௌதம மகரிஷியினையும் அகலிகையினுடைய அனுகிரகத்தினால அந்த ஆலயத்தினுடைய மூர்த்தியோ அம்பாலோ எந்த தெய்வமாக இருந்தாலும் அதனுடைய ஆசீர்வாதத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான இல்லம் அமையும். அந்த இல்லத்தை அமையறதோட மட்டும் இல்லாம அதாவது தலைமுறை தலைமுறையாக அந்த இடத்துல வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான பத்தினிக்கல் வழிபாடு. அந்த பத்தினிக்கல் வழிபாடை இதை செய்யும் போது பல மாற்றங்கள் இருக்கும். கோயிலா இருக்கட்டும், அந்த கார்னர், அந்த கோயிலுடைய அந்த கார்னர்ல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சுட்டு அந்த சென்டர்ல அது சேரும்போது மேலே வந்து அது இதுவாக வந்து சேரும். அதே முறையில தான் இந்த கல்லை நம்ம வைக்கிறோம். இது வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்ம வீட்டில் இருந்தா கூட நிவர்த்தி ஆயிடும் இந்த வழிபாடு பண்ணும்போது.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இதுல எனக்கு ஒரு சிறு சந்தேகம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது ஏற்கனவே அடுக்கி வச்சிருந்த கல்லை எடுத்து இவங்க கட்டிடுவாங்க. அது வந்து சரியா தவறா?
செய்யக்கூடாதம்மா. தனிப்பட்ட ஒரு கற்களை கொண்டு வந்து வேணா செய்யலாமே கண்டி அடுத்தவங்க கட்டினதுலேருந்து எடுத்து கட்டும்போது அது வந்து நம்மளுக்கு பிரார்த்தனை நிறைவேறாது,
அது வந்து பலன் கொடுக்காது இல்லையா?
பலன் கொடுக்காது.
ரொம்ப சிறப்பா ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இப்ப வந்து நம்ம சண்டி யாகத்தோட இரண்டாவது வருட பூர்த்தி வரப்போகுது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி. அன்னைக்கு என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் நம்ம ஆலயத்துல நடக்க போகுது? மக்கள் வந்து அந்த இரண்டு வருட பூர்த்தியில கலந்துக்கிறதால என்ன பலன்?
இப்போ நம்ம ஆலயத்துல அம்பாள் புவனேஸ்வரி வந்து சக்தி பஞ்சாயத்தன முறையில வச்சிருக்கிறோம். விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், விஷ்ணு, சிவன், இவங்களுக்கு சென்டர்ல தான் அம்பாள் இருக்கிறா. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மண்டல் இருக்கு. நித்தியப்படி காலையில வந்து சூலினி, சர்வேஸ்வரர், பிரத்யங்கரா, அதுக்கப்புறம் வந்து சம்ஹார பைரவர் யாகம் நடக்குது. சாயங்காலம் அதி அற்புதமான முறையில வேத அத்தியாயனம் பண்ணவங்களை கொண்டு அந்த இடத்துல வந்து சண்டியாகம் நடக்குது. யாகத்திலேயே மிகவும் சிறந்தது, மிகவும் உன்னதமானது, அனைத்து தெய்வங்களையும் ஒன்று சேர்த்து பண்ணக்கூடிய யாகம் எது அப்படின்னா சண்டி யாகம் மட்டும்தான். மற்ற யாகம்னா கணபதிக்கு தனியா இருக்கும், இதுக்கு தனியா இருக்கணும், அதுக்கு தனியா இருக்கும், அப்படி இருக்குமே கண்டி சண்டி யாகத்தில் மட்டும்தான் தேவி மகாத்மியம் சொல்லக்கூடிய அம்பாளுடைய சரித்திரத்தை எழுநூறு ஸ்லோகங்களாக பதிமூணு அத்தியாயங்களாக பண்ணக்கூடியதுதான் இந்த யாகம். மிகவும் பிரசித்தி பெற்றது. அம்பாள் அந்த இடத்தில் சாநித்தியமா இருப்பா. ரெண்டாவது, கேட்கக்கூடிய ஒரு வே வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உடனே நிறைவேற்றக்கூடிய தன்மை. இரண்டு வருடங்கள் பூர்த்தி ஆகிறதுனால அம்பாளுக்கு மலரால், அதாவது வந்து மழை பெய்ய போகுது. அந்த மலரால் செய்யக்கூடிய அந்த இது புஷ்பாஞ்சலி அனைத்து பக்தர்களும் தங்களுடைய தலையில் சுமர்ந்து அம்பாளுடைய மந்திரத்தை சொல்லி மேல தாளங்களோட. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த மூன்று அம்பாள் நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய மூன்று அம்பாள் உற்சவ மூர்த்திகள் யார் அப்படின்னா, அதாவது வந்து புவனேஸ்வரி, மாதங்கி, வாராகி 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 என்றே மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாளோ வாராகி எனும் என் தாயின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாள். அதே நேரம் யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய புவனேஸ்வரி, நான் எந்த இடத்தில் இருந்தாலும் மந்திரினியாக இருந்து பைனான்ஸ் மினிஸ்டராக இருந்து உன் இல்லத்தில் பணமழையை கொட்டு கொட்டுன்னு கொட்டுவன் சொல்லக்கூடிய மாதங்கி, இந்த மூன்று பேரும் முன்னின்று செல்ல ஊர்வலமாக பின்னாடி இந்த பூ அந்த பூக்குடையை சுமந்து கொண்டு மந்திர ஒலிகள் மேளங்கள் முழங்க நம்ம சென்று அங்க வந்து அவங்கவுங்க கையால பூச்செறிதல் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம அனைவருக்கும் குடும்பத்தோட உட்கார வைத்து அவங்களுக்கு வந்து சங்கல்பங்கள் செய்ய போறோம். அது மட்டும் இல்லாம விசேஷமான யாகம், அதாவது விசேஷமான பொருட்களை கொண்டு அந்த இடத்துல யாகம் நடக்க போகுது. அது லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நவாவரண பூஜை ரொம்ப விசேஷமா பண்ண போறோம். அனைவரும் வரணும், அனைத்து பேரும் அம்பாளுடைய அருளை பரிபூர்ணமா பெறணும். அந்த சண்டி யாகத்தினுடைய முழு பலனும் உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைத்து வாழ்வாங்கு வாழணும். அது அப்படிப்பட்ட விசேஷத்தை தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்மா.
ரொம்ப சிறப்புமா, ரொம்ப சிறப்பு. சொந்த வீடு அமையறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னீங்க. நம்ம ஆலயத்துல நடக்க இருக்கிற ஏப்ரல் முப்பதாம் தேதி சண்டி யாகத்தின் சிறப்பு பத்தியும் சொன்னீங்க. அருமையான தகவலா இருந்தது. நன்றிங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.